Kovai Mirror செய்திகள்.
கோவையில் நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் துவக்கம். நில மேலாண்மை குறித்து அனைத்து தரப்பு மக்களிடமும் குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மற்றும் நிலம் சார்ந்த பணிகளில் வேலைவாய்ப்புக்கு பயனளிக்கும் வகையில் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு சிறந்த பயிற்சிகள் வழங்குவதை நோக்கமாக கொண்டு நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் கோவையில் துவங்கப்பட்டது. நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் முத்துராஜா தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஜவுளித்துறை ஆலோசகர் கருப்புசாமி, 23வது மாமன்ற உறுப்பினர் சித்ரா கே மணியன், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தேசிய பொதுச் செயலாளர் செந்தில்குமார், மாநில துணைத் தலைவர் முரளிதரன், கல்லூரி உதவி பேராசிரியர் பிரகாசம் மற்றும் வனம் இந்தியா பவுண்டேஷன் தலைவர் ஆனந்த கிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர்.
காரியத்தை அவர் மனதில் நினைத்து யாராலும் சாதிக்க முடியாத ஒரு காரியம் அவர்கள் சொன்னாலும் அதை சாதித்து விடுவார். சக ஊழியர்களுக்கும் நண்பர்களாகவும் அவர்களுக்கு தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வார். அதே மிகவும் கனிவுடனும் அன்புடனும் நடந்து கொண்டு
பழைய அரசு ஆவணங்களை கண்காட்சியாக வழங்குதல். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நமது முன்னோர்களின் நில உரிமைகளை பற்றிய ஆவணங்களை கையாளும் திறனை வளர்த்தலுதல். பஞ்சமி நிலங்கள்.
பழம்பெருத்த அனுபவசாலிகள் எல்லாம் அவர் கூட இருக்கின்ற பயணித்து வருகிறார்கள். இங்கே முதலில் முத்தாய்ப்பாக அவர் எடுத்துள்ள விஷயம்
ஒரு நீண்டகால இந்த துறையில் இந்த அனுபவத்தில் நான் அறிந்த ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். இதெல்லாம் வரும்போது இதை நானும் கையாண்டிருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு நில அளவைத்துறையில் 42 ஆண்டு காலம் பணிபுரிந்து தொழில்நுட்ப மேலாளராக பணி ஓய்வு பெற்றேன். பணி ஓய்வுக்கு பிறகு எனது வழிகாட்டியாக இருந்த நில அளவைத்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களை அணுகி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய நிலையில் நிலத்தினுடைய மதிப்பு தாங்க முடியாத அளவுக்கு உயர்ந்து கொண்டு வருகின்ற சூழ்நிலையில், நிலத்தினுடைய தேவையும் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் நம்மிடம் ஒரு குறிப்பிட்ட அளவே நிலம் இருக்கிறது. இந்த நிலையில நிலத்தினுடைய தேவை அதிகரிக்கும் போது சமூக பொருளாதார வளர்ச்சி திட்டங்களுக்கும் பல்வேறு தனி மனித தேவைக்கும் நிலம் நமக்கு தேவைப்படும் நிலையிலே நில உரிமைதாரர்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது சிரமப்பட்டு வருகின்றார்கள். ஆகவே நில அளவை சம்பந்தமாக, நில ஆவணங்கள் சம்பந்தமாக அனைத்து தரப்பு மக்களிடமும் ஒரு